மத நம்பிக்கைக்குட்பட்ட நிகழ்வுகள் இதுவரை எதுவுமே நடக்கல. இரு தரப்பிற்கும் இடையில மோதல் இருப்பதா ஒரு பொய்யான செய்தி வலைதளங்கள். திமுக அரசாங்கம் மக்களுடைய மத நம்பிக்கைக்கும் சமூக தீங்கில்லாம இருக்கிற குடும்ப அட்டையையும் வாக்காளர் அடையாள அட்டையையும் அரசாங்கத்திடையுமே ஒப்படைச்சிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா நீ panchampatti யில் கிறிஸ்தவ மக்கள் பெருவாரியாக வாழ்ந்துக்கிட்டு வர்ற இந்த கிராமத்தில் அவர்களுடைய மத நம்பிக்கையாக இருக்கிற திருதய ஆண்டவர் ஆலயத்திற்கு எதிர்ப்புறம் இருக்கிற பாஸ்கு மைதானத்தில் தங்களுடைய பட்டாவின் பேரில் கட்டப்பட்டு இருக்கிற பாஸ்கு மைதானத்தில் நூற்றி நாற்பது ஆண்டு காலமாக பாஸ்கு மைதானம் பாஸ்கு திருவிழா கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த பாஸ்கு கட்டடத்துக்கு எதிராக இருக்கிற அந்த பாஸ்கு மைதானத்தில் அவங்களுக்கு உரிமையில் நூற்றி நாற்பது ஆண்டு காலமாக வேற எந்த விதமான மத நம்பிக்கைக்குட்பட்ட நிகழ்வுகள் இதுவரை எதுவுமே நடக்கலை. இரு தரப்பிற்கும் இடையில மோதல் இருப்பதா ஒரு பொய்யான செய்தி வலைதளங்கள்லையும் செய்தித்தாள்லையும் தொலைக்காட்சியிலையும் வந்துட்டு இருக்கு. ஆனால் இதை நாங்கள் முழுவதுமாக கிறிஸ்தவ வன்னியர் சமூக மக்களாக நாங்கள் அதை முழுமையாக மறுக்கிறோம். இரு தரப்புக்கு இடையில எந்த விதமான மோதலும் கிடையாது. ஏன்னா கிறிஸ்தவ வன்னிய மக்கள் வாழ்கிற இந்த சமூகத்தில் இந்த ஊரில் நாங்கள் தான் குடமுழுக்குக்கு அதிகப்படியான நிதி கொடுத்துருக்கோம், அன்னதானத்துக்கு முழுவதுமாக ஒத்துழைப்பு கொடுக்குறோம்ன்றதை சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த பாஸ்கு மைதானத்தில் தான் நடத்தணுன்றதுல மட்டும்தான் மாற்று கருத்து தெரிவிக்கிறோம். ஏன்னா நாங்கள் மத நம்பிக்கையாக கொண்டாடுற நாளைக்கு நடக்க இருக்கிற இறந்தவர்களுக்கான நிகழ்வு அதே மைதானத்தில் தான் நடக்க இருக்கு. அப்படி இருக்கும்போது இதே இடத்துல அன்னதான நிகழ்வு நடத்தப்படுறது சட்ட ஒழுங்குக்கு எதிராக இருக்கும்ன்றத மாவட்ட ஆட்சியர் வழியாக நாங்கள் இந்திய அரசு இந்திய அரசு சட்டத்திற்கு உட்பட்டு முதலமைச்சர் வரைக்கும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் இது முழுவதுமாக சட்ட விரோதிகளுக்கு கையில் போய் ஒரு நீ ஒரு அமர்வு நீதிமன்றத்தில் முறையற்ற விதத்தில் தவறான ஆவணங்களை பதிவு செஞ்சு இன்னைக்கு அனுமதி வாங்கியிருக்காங்க. ஆனால் பெருவாரியான மக்கள் ஏழாயிரத்துக்கும் மேலே வாழக்கூடிய கிறிஸ்தவ வன்னியர் மக்கள்கிட்ட எந்த கருத்தும் கேட்காம இரு அமர்வு நீதிமன்றத்தில் எதிர்வழக்கு தாக்கல் செய்ய இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பளிக்காத சூழல்ல ஏற்கனவே அந்த மைதானத்தில் இருக்கிற சிக்கலை கருத்தில் கொண்டு இப்போ நடக்க இருக்கிற அன்னதான நிகழ்வை ஒத்தி வைக்கணும்னு தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கிறோம். ஒத்தி வைத்து இரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தின பிறகுதான் அந்த இடத்துல வேற எந்த விதமான மத நம்பிக்கைக்கு உண்டான நிகழ்வுகளை நடத்தணுன்றதை தாழ்மையாக கேட்டுக்கிறோம். கிறிஸ்தவ வன்னியர் சமூக மக்கள் இதை முழுமையுமா பாஸ்கு மைதானத்திற்கான ஆவணத்தை முழுவதுமாக கையில் வச்சு அரசுக்கிட்ட சமர்ப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் இதை அரசும் அரசு துறை அதிகாரிகளும் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டாலும் நீதிமன்ற ஆணையை காமிச்சு இந்த அவசர அவசரமான நிகழ்வு இது மத நம்பிக்கைக்கும் சமூக நல்லிணக்கத்திற்கும் எதிராகவும் சிறுபான்மையின் மீ மக்கள் மீது நடத்துகிற போராகவும் தான் நாங்கள் நினைக்கிறோம். அப்போ சிறுபான்மை மக்களுக்கு இந்த தமிழக அரசாங்கம் பாதுகாப்பாக இருக்கிறத நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை முதன்மை கவனமாக எடுத்துக்கிட்டு கிறிஸ்தவ மண் மக்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கும் பாதுகாவலாக இருக்கிற இந்த திமுக அரசாங்கம் மக்களுடைய மத நம்பிக்கைக்கும் சமூக தீங்கில்லாமல் இதை முழுவதுமாக தடை செய்து ஒரு இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இந்த நிகழ்வை நடத்துறதுக்கு அனுமதிக்கணும்னு தாழ்மையை கேட்டுக்கிறோம். இது மாவட்ட ஆட்சியர் இதற்கு மறுப்பு தெரிவித்து இதை தவறும் பட்சத்தில் நாளைக்கு கிறிஸ்தவ மக்கள் எல்லாரும் சேர்ந்து தங்களுடைய குடியுரிமையாக இருக்கிற குடும்ப அட்டையையும் வாக்காளர் அடையாள அட்டையையும் அரசாங்கத்திடையுமே ஒப்படைச்சிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஆனால் தொடர்ந்து இதுக்கு தீர்வு ஏற்படலை அப்படின்னா சிறை நிரப்பும் போராட்டமாக அனைவரும் சிறை செல்வதற்கு தயாராக இருக்கிறாங்க. இதை மாவட்ட பிரதிநிதியாக இருக்கிற மாவட்ட ஆட்சியர் தமிழக அரசாங்கத்திற்கு எடுத்து சொல்லி சமூக நல்லிணக்கத்தை பேணும் வகையில் தாழ்மையாக கிறிஸ்தவ மக்கள் சார்பாக மக்களுடைய கருத்தை பொது வழியில் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். நன்றி. என்னோட பேர் ஜோசப் செல்வராஜ். திருஹிருதய ஆண்டவருடைய ஆலயத்திற்கு உட்பட்டு இருக்கிற இடத்துல நானும் ஒரு பங்குதாரர். இறை மக்களுடைய கருத்தை நாங்கள் ஒருதலை பட்சமாக எடுத்து சொல்கிறோம். ஆனால் இது முழுவதுமாக சமூக நல்லிணக்கத்திற்காகத்தான் இதை செய்கிறோம். இங்கே ஒரு அசாதாரணமான சூழல் ஏற்படக்கூடாதுன்னு செய்கிறோம். அரசு கவனம் எடுக்கணும், நல்ல ஒரு முடிவை எடுத்து சொல்லணும்.
நன்றி.